நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொண்ணு தன்னோட அம்மாவோட ரூமில் கேமராவை வைக்கிறா. சிசிடிவி கேமராவில் ரெக்கார்ட் ஆகி இருந்ததை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டா. அப்படி அதில் என்ன ரெக்கார்ட் ஆகி இருந்தது அப்படின்றத இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே அப்பா அம்மான்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் தங்களோட குழந்தைங்களை வளர்க்குறத எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அவங்களுடைய உயிரியை விடுற அளவுக்கு கூட துணிஞ்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அம்மா அப்பா தவிர வேற யாராலையும் குழந்தைங்கள நல்லபடியாக பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். அதே அளவுக்கு குழந்தைங்களுக்கும் அம்மா அப்பா கிட்ட பாசம் இருக்குதான்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக பாசம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வேலைக்கு போகிற சில ஆண்களோ அல்லது பெண்களோ தங்களுடைய அப்பா அம்மாவை தனியாக விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால் நிறைய கஷ்டங்களை அம்மா அப்பா சந்திக்கிறாங்க. இதை ஆண்களும் பெண்களும் சிந்திக்கிறதே இல்லை. உண்மையான விஷயத்துக்குள்ளே போகணும்னு சொல்லி சொன்னால் இந்த சம்பவம் கேரளாவில் தான் நடந்துச்சு. கேரளாவில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த பொண்ணு பத்து வயசாக இருக்கும்போதே அந்த பொண்ணோட அப்பா இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை அவங்களுடைய அம்மா தான் வளர்த்தாங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, நிறைய பார்ட் டைம் ஜாப்பும் பண்ணாங்க. அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு தன்னோட பொண்ணை நல்லபடியாக படிக்க வச்சாங்க. அந்த பொண்ணு பெரிய படிப்பும் படிச்சிச்சு. அந்த பொண்ணு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நல்ல ஒரு கம்பெனியில் வேலைக்கும் சேர்ந்தது. சேர்ந்த அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு அங்கே இருக்கிற எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பழகி நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் அந்த பொண்ணுக்கு இனி உனக்கு இங்கே வேலை இல்லை, உனக்கு வெளிநாட்டில் வேலை, ஒரு லட்ச ரூபாய் மாத சம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு வளர ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் தான் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. அவங்கள கவனிச்சுக்கிறதா இல்லை வெளிநாட்டு வேலைக்கு போகிறதா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நினைக்குது. ஆனால் ஒரு நிமிஷம் தன்னோட அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த அம்மா எதுவும் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தன்னோட மகளை பிரிஞ்சு நம்மளால் இருக்க முடியுமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சில நாட்கள் போக போக அந்த அம்மாவுக்கு தான் பொண்ணு இன்னும் பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு. அதனால் தன்னோட பொண்ணை வெளிநாட்டுக்கு நீ போ, நான் என்னை பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா பேச்சை கேட்ட பொண்ணு தைரியமாக இருந்தாலும் தன்னோட அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பை வைக்கணும் இல்லையா, அதனால் ஒரு கேர்டேக்கரை ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு லேடி கேர்டேக்கரை தன்னோட அம்மாவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேர்டேக்கரை வைக்கிறாங்க. இனி நீங்கள் தான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும். என்ன ரெண்டு பேரை சொல்கிறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? எனக்கு அம்மா அப்பா எல்லாமே எங்கள் அம்மா தான், அதனால தான் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துக்கணும்னு சொன்னேன். அதனால் நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேர்டேக்கர்கிட்ட விட்டுட்டு அந்த பொண்ணு வெளிநாட்டுக்கு போகுது.
அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு தான் அம்மா கிட்ட டெய்லியும் ஃபோன் பேசுறது உண்டு தான். திடீர்னு வீடியோ கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாவை வீடியோ காலில் பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்போது அந்த கேர்டேக்கர் அவங்க அம்மாவை காட்டுறாங்க. அந்த நிமிஷம் அந்த அம்மா கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்ட ஆரம்பிக்குது. உடல்நிலை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. வேற வழி இல்லாமல் தன்னோட அம்மாவை பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு கிளம்பி நேராக கேரளாவுக்கே வந்துடுறா. வந்ததுக்கப்புறம் தன்னோட அம்மா கூடயே ஒரு பத்து நாட்கள் இருக்கிறாங்க. அம்மாவோட நிலைமையும் கொஞ்சம் நல்லபடியாக மாறுது. நம்ம இருந்தப்போ நல்லா தானே இருக்கிறாங்க, ஆனால் நம்ம இங்கேருந்து போனதுக்கப்புறம் ஏன் இப்படி மாறுறாங்க, அவங்களுடைய உடல்நிலையில் ஏதோ மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை தீர்க்கறதுக்காக தன்னோட அம்மாவோட ரூமில் அந்த கேர்டேக்கருக்கும் தெரியாமல் ஒரு சிசிடிவி கேமராவை வச்சா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் நேராக கிளம்பி வெளிநாட்டுக்கும் போயிட்டா. ஒரு ரெண்டு மூணு நாட்கள் வேலை பிஸியாக இருந்ததால் இந்த பத்து நாள் லீவு உள்ள உள்ள எல்லா வேலையையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாள் சிசிடிவி கேமராவை பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா நாலாவது நாள் அந்த சிசிடிவி கேமராவை அந்த பொண்ணு பார்க்குறா. அதில் பார்த்த விஷயம் அந்த பொண்ணை அப்படியே சுருண்டு விழுந்து மயக்கமடையவே செஞ்சிருது. அப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பார்த்துருக்கா. உண்மையான சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த கேர்டேக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக தான் அங்கே நியமிக்கப்பட்டு சம்பளமும் வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அந்த வேலையை முழுசாக செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுதான் இல்லை. அந்த அம்மாவை அடித்து கொடுமைப்படுத்துறது, உன்னோட வேலையை நீ தான் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறது, இந்த பொண்ணு மட்டும் தனக்கு தேவையான உணவுகளை செஞ்சு சமைச்சு சாப்பிட்றது, டிவி பார்க்குறது, ஹாயாக ஊருக்கு போகிறது, சுற்றுறது, இந்த மாதிரியான செயல்களை தான் அந்த கேர்டேக்கர் செஞ்சுருக்காங்க. அந்த அம்மாவை ஒழுங்காக நல்ல முறையில் பார்க்கவே இல்லை. இன்னும் அடித்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்றத அந்த பொண்ணால் தான் அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்றத பொறுத்துக்கவே முடியல. அடுத்த நிமிஷம் அந்த சிசிடிவி கேமராவில் இருந்த எல்லா ரெக்கார்டையும், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் தன்னோட செல்லுலேயே ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த நிமிஷம் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவ்வளோ கோபம் வந்துருச்சு. பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேராக கேரளாவுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பிடிக்கிறாங்க. அந்த பொண்ணு எனக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், இனி உங்கள் வீட்டில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி ஓடி போயிடுறா. அதுக்கப்புறமா என் அம்மா தான் எனக்கு முக்கியம், இனி வெளிநாட்டு வேலையை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கம்பெனிக்கு மெயில் அனுப்புகிறாங்க. பரவாயில்ல மேடம், நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டே கூட உங்களுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோமை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி அந்த கம்பெனிலேருந்து ஒரு ஆஃபரும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக தன்னோட அம்மா கூடயே இருக்கிறாங்க அந்த பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான சம்பவங்கள் நிறைய இடத்துல நடக்கிறது உண்டு. அம்மா அப்பாவை தான் கூட இருந்து கவனிக்கிறது தான் என்றைக்குமே பெஸ்ட்டாகும். இன்னொருத்தவங்களை நம்ம கவனிக்கிறதுக்காக வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இது இப்படி ஒரு கஷ்டத்தை தான் கொடுக்கும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.